பண்டைய சீனாவில் தளபதி லீ தனது புத்திசாலித்தனமான மனம் மற்றும் பல வெற்றிகளுக்காக போற்றப்பட்டார். ஒருநாள் அவருடைய சொந்தப் படையை விட பல மடங்கு பெரிய ஒரு படையெடுக்கும் இராணுவம் அவருடைய சாம்ராஜ்யத்தின் இருப்பை அச்சுறுத்தியது. அவருடைய கவலையடைந்த ஆலோசகர்கள் உடனடியாக ஒரு பெரிய, ஆக்ரோஷமான வியூகத்தை வகுப்பார் என்று எதிர்பார்த்தனர். அவர்கள் அவசரப்படுத்தினர், தளபதியே, எதிரிகள் நம் வாயில்களில் உள்ளனர். நாம் உடனடியாக ஒரு எதிர்த்தாக்குதலைத் தொடங்க வேண்டும். ஆனால் தளபதி லீ எதிர்பாராத ஒன்றைச் செய்தார். அவர் வெறுமனே தனது கூடாரத்தில், அமைதியாகவும் அசையாமலும், 3 நீண்ட நாட்கள் உட்கார்ந்திருந்தார். அவர் தியானித்தார், விரிவான வரைபடங்களை கவனித்தார், அறிக்கைகளைக் கேட்டார், மேலும் தனது வீரர்களை அமைதியான கண்களுடன் பயிற்சி செய்வதை பார்த்தார். அவருடைய ஆலோசகர்கள் மேலும் மேலும் கவலையடைந்தனர். அவர்களுடைய புகழ்பெற்ற தளபதி ஒருவேளை வயதாகிவிட்டாரோ, தனது கூர்மையான விளிம்பை இழந்துவிட்டாரோ அல்லது தனது தைரியத்தை கூட இழந்துவிட்டாரோ என்று அவர்கள் கிசுகிசுத்தனர். அவருடைய செயலற்ற நிலை பலவீனத்தின் அடையாளம் என்று அவர்கள் அஞ்சினர், இது எதிரியை மேலும் மேலும் நெருங்க அனுமதித்தது, எதிர்ப்பு இல்லாமல். இது பொதுவான தவறான கருத்து, அனைவரையும் முட்டாளாக்கிய ஒரு பெரிய தவறான திசை. ஆனால் தளபதி லீ எதுவும் செய்யவில்லை என்பது உண்மை இல்லை, அவர் ஆழமாகவும் பொறுமையாகவும் கவனித்துக் கொண்டிருந்தார். அவரது ஆழ்ந்த அமைதியில், வேறு யாரும் பார்க்காத ஒரு முக்கியமான விவரத்தை அவர் கவனித்தார். எதிரியின் பெரிய விநியோக வழிகள் நம்பமுடியாத அளவிற்கு நீளமாக இருந்தன, மேலும் ஒரு குறுகிய, கடினமான மலைப்பாதை வழியாக நீண்டு சென்றன. அவர்களது மிகப்பெரிய அளவு, அதுவே அவர்களுடைய பலமாகத் தோன்றினாலும், அதுவே அவர்களுடைய மிகப்பெரிய பலவீனம் என்பதையும் அவர் உணர்ந்தார். வரவிருக்கும் ஒரு புயல் அந்த மறைக்கப்பட்ட பாதையை விரைவில் முற்றிலும் கடக்க முடியாததாக மாற்றும் என்பதையும் அவர் முன்னறிந்தார். ஒரு அழிவுகரமான, விலை உயர்ந்த போரை ரிஸ்க் எடுப்பதற்குப் பதிலாக, தளபதி லீ ஒரு சிறிய, நன்கு பயிற்சி பெற்ற குழுவை அனுப்பி, பாதிக்கப்படக்கூடிய மலைப்பாதையை அமைதியாகத் தடுக்கச் செய்தார். அனைத்து உணவு மற்றும் தண்ணீரும் துண்டிக்கப்பட்ட நிலையில், குழப்பமடைந்த மற்றும் மனச்சோர்வடைந்த அந்த பெரிய படையெடுக்கும் படை, ஒரு பெரிய சண்டை கூட இல்லாமல் விரைவில் பின்வாங்கியது. தளபதி லீயின் அமைதி, குழப்பமும் பீதியும் மற்றவர்களிடமிருந்து மறைத்தவற்றை அவரால் பார்க்க அனுமதித்தது. அது செயலற்ற நிலை அல்ல, மாறாக ஆழமான, நுண்ணறிவுள்ள கவனிப்பு. உண்மையான சக்தி மோதலுக்கு விரைவதில் இல்லை, மாறாக மறைந்திருக்கும் உண்மைகளை வெளிப்படுத்தும் மற்றும் எதிர்பாராத வெற்றிக்கு வழிவகுக்கும் அமைதியான கவனத்தில் உள்ளது. அமைதியை ஏற்றுக்கொள்வது உங்கள் சொந்த வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிப்படுத்த முடியும். மேலும் பல புராணக் கதைகளுக்கு TamilRepo ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.